இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் நம்ம ஏரியில் பிடிச்சின்னு வந்த ஜிலேபி மீனை வறுத்து எடுக்க போகிறோம்ப்பா. வாங்கப்பா பார்க்கலாம். இதே மாதிரி கோடு போட்டாச்சுப்பா. இதே மாதிரி எல்லா மீன்லேயும் கோடு போட்டுக்கலாம்ப்பா. மசாலா அப்போ தான் நல்லா ஊறும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம்பா. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்பா. சால்ட்டு போட்டுக்கலாம்பா. லெமன் புழிஞ்சிக்கலாம்பா. லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்பா. மசாலா ரெடி ஆயிடுச்சுப்பா. நல்லா மசாலா ஊறணுன்னா இந்த கட் பண்ணதில் தான்ப்பா நல்லா தடவுனோம்னா ஊறும். இதே மாதிரி எல்லா மீன்லேயும் மசாலா தடவிக்கலாம்பா. அப்படியே ஒரு half an hour அப்படியே ஊறட்டும்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம்பா. எண்ணெய் காஞ்சிச்சுப்பா. மீன் போட்டுக்கலாம்பா.
நல்லா கோடு போட்டிருக்குது, மசாலா நல்லா ஊறி இருக்குது பாருப்பா. மீன் நல்லா வெந்துட்டு இருக்குதுப்பா, எடுத்துக்கலாம்பா. சூப்பராக இருக்குதுப்பா. காரம் உப்பு எல்லாம் மசாலாலாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.